Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம், எண் ஒன்று. இதை நேற்று பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது இரண்டு. ஒருவர் பதினொன்றாம் தேதி பிறந்திருக்கிறார், அவருக்கு பிறவி எண் இரண்டு. இருபதாம் தேதி பிறந்திருக்கிறார், பிறவி எண் இரண்டு. இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்திருக்கிறார், பிறவி எண் இரண்டு. இதில் மாற்றமில்லை. பலனிலும் பெரும் மாற்றம் இருக்காது. சில விசேஷ குணங்கள் மட்டும் இருக்கும் இந்த தேதிகளுக்கு. அது என்ன பார்ப்போம். எண் இரண்டு சந்திரனுக்கு உரியது. சந்திரன் யார்? மனசு காரகன். மனதிலிருந்து வெளிப்படும் முக்கியமான விஷயங்களில் இரண்டு எது? அன்பு, வெறுப்பு. இந்த அன்பிற்கும் வெறுப்பிற்கும் நெகிழ்ச்சியூட்டும் குணங்களுக்கும் இரண்டே முக்கியம். இது இரண்டாம் எண்ணுக்கு பெருவாரியாக இருக்கும். பதினொன்று. இவர்களின் விசேஷ குணம் என்ன? பொதுவான குணத்தை பார்த்தோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். விசேஷ குணம் என்ன? தனக்கு ஏற்ற ஒரு துணையை தேடி பிடிப்பார். பிடித்த பின் ஒருபோதும் அதை கைவிட மாட்டார். நட்பாக இருந்தாலும் இல்லற உறவாக இருந்தாலும் இது பொருந்தும். ஒருவருக்கு இருபதாம் தேதி பிறந்திருக்கிறார். இரண்டாம் எண்ணுக்குரிய குணம் இருக்கும். அதுதான் அடிப்படை அஸ்திவாரம். மன எழுச்சி சம்பந்தப்பட்டது, நெகிழ்ச்சி சம்பந்தப்பட்டது. இந்த இருபதாம் தேதி இது எப்படி என்றால், தான் செய்த ஒரு காரியம் சரியானதுதான் என்று நிரூபிக்க கடும் முனைப்பை காட்டுவார். ஒருவேளை அது தவறான செயலாக இருந்தால் கூட சாதிப்பார். இந்த குணம் அவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். கூடுமானவரை நல்லதைத்தான் செய்வார்கள். தப்பித்தவறி ஒரு வேளை தவறு என்று வந்துவிட்டால் அதையும் நியாயப்படுத்த அவர்கள் கடும் முயற்சி எடுப்பார்கள். ஏனென்றால் கெட்ட பெயர் வர அவர்களுக்கு மனம் ஒவ்வாது, சம்மதிக்க மாட்டார்கள். இது அவர்களுடைய பண்பு.
இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்தவருக்கு விருப்பாகட்டும் வெறுப்பாகட்டும் உச்சகட்டமாக இருக்கும். ஒருவரை பிடிக்கிறது என்று சொன்னால் அன்பை கொட்டி அவர்களை திணற அடிப்பார்கள். ஒருவரை பிடிக்கவில்லை என்று சொன்னால் அவரை வாட்டி வதைத்து ஒரு வழி செய்து விடுவார்கள். விருப்போ வெறுப்போ உச்சகட்டமாக இருக்கும். நல்லவர்கள்தான். இவரிடம் ஒரு விசேஷ குணம் உண்டு. தங்களுடைய குணத்தை, தங்களுடைய எண்ணத்தை, அந்த நேரத்தில் இருக்கின்ற எண்ணத்தை மறைக்க முடியவே முடியாது. முகம் காட்டி கொடுத்துவிடும். உணர்ச்சி பிளம்பு என்று சொல்லலாம். அன்பர்களே, இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒம்பது ஒவ்வொன்றிற்கும் ஒரு சிறு சிறு வித்தியாசத்தை பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கருத்தில் வைத்து அது வெற்றிகரமாக இருப்பதற்காக ஒரு சில தேவையான நடவடிக்கைகளை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். செயலில் வெற்றி இன்று. ரிஷபராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். உழைப்பு உண்டு, அதற்கேற்ற ஊதியம் உண்டு. ஏமாந்து போக மாட்டீர்கள். நல்ல நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அவமரியாதை, சற்று மனம் கஷ்டப்பட்டு தான் தீரும். மறுபாதி புகழ்ச்சி வார்த்தைகளில் நீங்கள் நனைவீர்கள், புகழுவார்கள் உங்களை. காலையில் இகழ்ச்சி, மாலையில் புகழ்ச்சி. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள்.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மறுபாதி உங்கள் மீது பழி சுமத்துவார்கள். சற்று எச்சரிக்கை வேண்டும் மதியத்திற்கு பிறகு. சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி உறவில் விரிசல், சண்டை போல் இருக்கலாம். மறுபாதி உறவில் இறுக்கம், நன்றாக இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, நல்ல பெயரை எடுப்பீர்கள். ஒருவருடைய கஷ்டத்தை இன்று நீங்கள் தீர்த்து வைக்கும் நாளாக காட்டுகிறது. புண்ணியவான் அல்லது புண்ணியவதி என்ற பெயரை எடுப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, எடுத்த செயலில் மாபெரும் வெற்றி உண்டு. இந்த வெற்றிக்கு காரணமாக இருப்பது நீங்கள் ஏற்கனவே பெற்றிருக்கும் ஓர் அனுபவம். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். நற்புகழும் உயர்வும் உண்டு. இன்றைய தினம் உங்கள் முயற்சியாகட்டும் செயலாகட்டும் அப்பழுக்கில்லா நற்செயல்களாக இருக்கின்றன. தனுசு ராசி அன்பர்களே, வேண்டியதை நீங்கள் விரும்பியதை பெற்றுக்கொள்வீர்கள். உடனடியாக அல்ல, மீண்டும் மீண்டும் பேசி திரும்ப திரும்ப முயற்சித்து உங்கள் தேவையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி ஏற்பட்ட ஒரு பண தேவையை பூர்த்தி செய்வதற்காக இருக்கிறது. அது நிறைவேறுமா? நிறைவேறும், நல்லபடியாக நிறைவேறும்.
கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள். நாளைய தினம் எப்படி இருக்கும், அந்த நேரத்தில் நாம் எப்படி பேச வேண்டும் என்ற கணக்கை சரிவர போட்டு அதை நிறைவேற்ற ஆரம்பிக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. ஒரு நன்மை நடப்பதற்கு பிள்ளையார் சொல்லி போடும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, பண வரவும் இருக்கிறது, பண செலவும் இருக்கிறது. உழைத்து பெற்ற லாபம் ஒரு பக்கம் வருகிறது. உங்கள் ஆத்ம திருப்திக்காக நீங்கள் செய்யும் புண்ணிய காரியம் செலவாக இருக்கிறது. இந்த இரண்டும் ஏக காலத்தில் நடக்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.